Raji Beauty and health அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அன்னைக்கு எல்லாமே வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே பலகாரம், முறுக்கு, அதிரசம், இப்படி இனிப்பு வச்சு சாப்பிடுவோம். வயிறு வலி வரும். வீட்டில் எல்லாமே வந்து தீபாவளி பண்ணால் அதிகமாக சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி டைமில் வந்து ஓமம், சீரகம் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். காயம் எல்லாமே வந்து சுடுதண்ணில் கலந்து குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி வயிறு வலி வரும்போது. ஏன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி சின்ன குழந்தைங்க எல்லாமே வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவோம். வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? தீபாவளி பலகாரம் சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது வயிறு வலி பிரச்சனை வரும். அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது இந்த மாதிரி சீரகம், ஓமம் வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு தேனில் கலந்து சாப்பிட்லாம், சுடுதண்ணில் கலந்து சாப்பிட்லாம், காயை போட்டு குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து எப்பயுமே வந்து ஓமமும் சீரகம் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். தனி பாக்ஸை பொடிச்சிட்டு ஒரு கால் கால் ஸ்பூன் போட்டு சாப்பிட்றலாம். வாய் குத்துமா இருக்கிறது. ஏன்னா பெரியவங்களும் வந்து முறுக்கு எல்லாமே நம்ம வந்து காப்பியில் போட்டு சாப்பிடுவோம். நிறைய வந்து எப்போ தான் அந்த ஸ்நாக்ஸ் தான் வச்சு சாப்பிடுவோம். டிவி பார்க்க தீபாவளி பலகாரம் வேறு எதுவுமே நம்ம சாப்பிட மாட்டோம். அந்த ஒரு 3-4 நாளைக்கு தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் சரி, நம்ம பலகாரம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லா வீட்லேயும் அப்படி தான். முறுக்குனா காப்பியில் போட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், பாலில் போட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாமே நாங்கள் அப்படி தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி நம்ம இவ்வளோ எல்லாமே அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி டைமில் வந்து சீரகம், ஓமம் வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு தனியாக காயப்பொடி கலந்து குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.